சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம் கத்தரி பயிர் செய்கையை பற்றி. கத்தரி பயிர் செய்கை என்ன மாதிரி செய்கிறது, அதை விதை நாற்று மேடையிலிருந்து என்ன மாதிரி செய்கிறதுங்கிறத பற்றி கதைப்போம். சரியா? ரைட். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது இந்த கத்தரியில் இந்த கத்தரி கத்தரி மருந்தடிக்காமல் கத்தரி வளர்க்கலான்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதை நாம் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். ஆனால் நாங்கள் இதுக்கு எந்த வகையான நஞ்சு மருந்தோ எந்த கெமிக்கலோ பாவிச்சதில்லை. நாங்கள் பாவிச்சது உள்ளிக்கரைசல் மட்டும். சரியா? ரைட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு கத்திரிக்காண்டு தான் இருக்குது. இது நாங்கள் செய்கிற தோட்டம் சின்ன லெவலில் செய்கிறோம். எங்களுக்கு ஒரு கிழமையில் ஒரு பத்து கிலோ இதில் இருந்து பிடுங்கக்கூடிய மாதிரி இருந்தால் காணும். மற்றது எங்களை வீட்டு பாவனைக்கும் எடுத்துக்கொண்டு அந்த அளவு தான். என்ன சொன்னால் நாங்கள் கத்தரி மட்டும் இல்லை, கத்தரி, மிளகாய், பாகல், மரவள்ளி, வாழை, ஆடு மாடு இப்படி எல்லாத்தையும் செய்கிறதுனால எங்களுக்கு இந்த அளவு காணும். உண்மையாகவே அந்த அளவு காணும். சரி, இப்போ இதே நாங்கள் என்னென்று வளர்க்குறோம்னு சொன்னால் இதில் முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று வரும். இந்த காய் இருக்குல்ல, காயில் துளை போட்டு ஒரு புழு ஒன்று உள்ளே போகும், உள்ளே போய் அரிக்கும். அதுதான் சொல்லுவோம் சூத்த கத்திரிக்கண்டு. சரியா? ரைட். ஆனால் இந்த இதில் இருக்கிற காயில் ஒரு காயிலையும் சூத்த கத்திரி சூத்த இல்லை. சரியா? வடிவாக பார்க்கலாம். இதில் எந்த காயிலையுமே சூத்த இல்லை. காயும் வடிவாக பல பலன் இருக்குது பாருங்கள். இந்த கோடுகள் விழுந்து அப்படி இல்லாமல் பல பலன் இருக்குது காயும். ரைட். இதுக்கு அந்த காயில் கோடு விழுகிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், காயில் கோடு விழுகிறதுக்கு காரணம் அந்த இலையில் இருக்கக்கூடிய சிற்றுண்ணிகள் என்று சொல்லக்கூடியது. சிற்றுண்ணி மற்றது அசூனிங்கிறது. சரியா? அந்த அவங்க தான் இந்த கோ காயில் கோடு விழுகிறது அப்படியான பிரச்சனைகளுக்கு காரணம். ரைட். இதில் இதை முதல் பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இதில் அசுவினி இருக்குது. சரியா? அசுவினி, அஸ்வினி பூச்சி, அஸ்வினி பூச்சி என்று சொல்லுவாங்க. இந்த இதில் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியுமென்னு நினைக்கிறேன். இதில் எறும்பும் இருக்குது, அந்த பூச்சியும் இருக்குது. தெரியுதா? அதில் மஞ்சள் மஞ்சளாக இருக்கிறது அந்த பூச்சி. சரியா? அதில் எறும்பும் இருக்குது. எறும்பு தான் என்ன செய்யும்னு சொன்னால் இவங்களை வந்து இவங்களோட கழிவுல ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக வந்து இந்த எறும்பு என்ன செய்யும், இந்த பூச்சிகளை அந்த இப்போ இதில் இருந்து அது பெருகினோன்னா அதில் இருந்து இந்த எறும்பு பரவி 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 எல்லா அளவும் வைக்கும். இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலை ஃபுல்லாகவே இருந்தது. இந்த அஸ்வினி பூச்சி இந்த இலை ஃபுல்லாகவே இருந்தது. சரியா? ஆனால் இப்போ என்ன செய்யிட்டோம்னு சொன்னால் நாங்கள் இதை கையாலேயே இந்த இந்த ஒன்று இருக்குது, இந்த இது இந்த மாவு பூச்சி. சரியா? தெரியுமென்னு நினைக்கிறேன். ரைட். இது இதை என்ன செய்வோம், கையாலேயே நசிச்சிருவோம். இப்போ எங்களை பொறுத்தவரையில் இதில் அஸ்வினி பூச்சி இருக்கக்கூடாது, மாவு பூச்சி இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இங்கே எறும்பும் இருக்கிற எறும்பையும் சேர்த்து நசிச்சு விட்றோம். இப்போ இனி இதில் எறும்பும் வராது, அந்த பூச்சியும் வராது. சரியா? இங்கேயும் எறும்பை நசிச்சிட்டேன், இந்த பூச்சியையும் நசிச்சிட்டேன். சரி, ஒன்று. மற்றது தண்ணி அடித்து கழுவலாம்.
சரியா? ஸ்ப்ரே ஒன்று எடுத்தாச்சு, ஸ்ப்ரே ஒன்று எடுத்தாச்சு, தண்ணியை எடுத்தாச்சு, இலையை பிடிக்கிறோம். இலையிற பின்பக்கத்தில் பூச்சி அசுனி பூச்சி இருக்க போது அடிக்கிறோம் சார் ரெண்டு கழுவி விடுறோம், அந்த பூச்சி கீழே போயிடும். சரியா? அப்படி எல்லாத்தையும் கழுவி போட்டு திரும்ப ஒருக்கா உள்ளி கரைசல் எடுத்து திரும்ப ஒருக்கா அடித்து விட்டோம்னு சொன்னால் அந்த பூச்சி வாரது குறையும். ஆனால் குறையுமே ஒழிய இல்லாமல் போகாது. ஏன்னு சொன்னால் இயற்கையில் பயன்படுத்தக்கூடிய இந்த இயற்கை மருந்துகள் எல்லாம் என்னென்னா மருந்து மருந்துண்டா என்னென்னு தெரியும் தானே உங்களுக்கு. மருந்துங்கிறது நஞ்சு இல்லை. நஞ்சுங்கிறது இப்போ நாம் பழகிட்டோம், நாம் பிழையான ஒரு விஷயத்தை பழகி இருக்கிறோம். நஞ்சு என்றால் மருந்து என்று யோசிக்கிறோம், அது மருந்து இல்லை. நஞ்சு மருந்துன்னு சொல்லக்கூடாது. நஞ்சுங்கிறது விஷம். சரியா? மருந்துங்கிறது நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய விஷயம்தான் மருந்து. நஞ்சுங்கிறது விஷம். ரைட். அப்போ நாம் இப்போ பாவிக்கிறது இது மருந்து. இது என்ன செய்யும்னு சொன்னால் இந்த உள்ளிக்கரைசல் கண்டுகள பூக்கக்கூடிய தன்மையை தூண்டும். சரியா? ஆனால் நாம் செய்கிறது அதுக்காக இல்லை. இதில் வரக்கூடிய இந்த அசூனியால் வரக்கூடிய ஃபங்கஸ், அதாவது பூஞ்சை, பூஞ்சைகளில் இதில் அசூனியால் வரக்கூடிய பூஞ்சைகளை இல்லாமல் ஆக்கும். அப்போ அந்த அது சம்மந்தமான நோய்களை இல்லாமல் ஆக்கும். அதே நேரம் அந்த அசூனியும் திரும்ப வராமல் ஆக்கும். மற்றது பூச்சிகள் அந்த உள்ளிக்கரைசல் அந்த உள்ளியில் வரக்கூடிய அந்த மணத்துக்கு அந்த வாசத்துக்கு பூச்சிகளால் அதை ஜீரணிக்க இயலாது. மற்றது ஒரு எரிச்சல் ஒன்றை கொடுக்கும், அதனால் பூச்சிகள் வராது. பிறகு கொஞ்ச நாளில் ஒரு நாம் படிக்கணும்னு சொன்னால் ஒரு ஒரு கிழமையில திரும்பவும் அந்த மருந்துக்குரிய தன்மை இதில் இல்லாமல் போயிடும். திரும்பவும் இந்த பூச்சிகள் வர வலிக்கும். அதனால் ஒரு கிழமை முடிய திரும்பவும் அடிப்போம். நாம் அடிக்க கொண்டு பூச்சிகளை விரட்டும், இன்னொன்று இந்த கண்டுக்கும் சத்தா போகுது. சரியா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இலை எல்லாமே பாதிக்கப்பட்ட இலை தான். இங்கே பாருங்கள், இந்த இலையில இவ்வளவு ஓட்டை இருக்குது, டிசைன் போட்ட மாதிரி இவ்வளவு ஓட்டை இருக்குது. சரியா? ஆனால் இந்த இலையில் இவ்வளவு ஓட்டை தான் இருக்குது. இவ்வளவு ஓட்டையோட இந்த இலை மிஞ்சிட்டு. சரியா? இந்த இலையில் இந்த இதில் புழுவும் சாப்பிட்ருக்கு, இந்த இடமெல்லாம் புழு சாப்பிட்ருக்கும். அப்போ இதோட மிஞ்சிட்டு இது. சரியா? இப்போ போனதோட இதுலேயும் அசுனி பூச்சி ஒன்று இருக்குது. சரி, இதில் போனதோட மிச்சம் அவ்வளவுமே இந்த இலையா இந்த தாவரத்துக்கு உணவு தயாரிக்கிறதுக்கு பிரயோசனமாக இருக்கும். ரைட்டா? ஆனால் இந்த அதே நேரம் இந்த இந்த இலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் ஃபங்கஸ் ஃபங்கஸ் தாக்கம் கொண்டு வந்திருக்கு, இப்படி இருக்குது. சரி, ஆனால் நாங்கள் மருந்து அடிச்சதுக்கு பிறகு அது ஓகே, மிச்சம் இருக்கிறது கிளியராக இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக பளிச்சண்டு இருக்கணுமெண்டு எதுவுமே நூறு வீதம் எடுக்க இயலாது. சரியா? நீங்கள் பொண்ணு பார்க்குறேன்றாலும் நூறு வீதம் போய் பார்க்க இயலாது. சரி, அப்போ எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்கும். இருக்கிற பிரச்சனைகளை சமாளித்து கொண்டு அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். சரி, இப்போ இது திண்ணவேலி கத்தரி. திண்ணவேலி கத்தரி நீங்கள் இந்தியாவில் இருக்கிற ஆட்களாக இருந்தால், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்களாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், திருநெல்வேலியா திண்ணவேலியாண்டு. இது திருநெல்வேலியில், இது திண்ணவேலி. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய திண்ணவேலி என்ற ஒரு இடத்துல உள்ள கத்தரி. சரியா? திண்ணவேலிங்கிற ஒரு ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருந்து அங்கே இருக்கக்கூடியது எங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய வடபகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உள்நாட்டு இனம் இது. சரியா? இது நல்ல கடும் கலராக இருக்கும். இது உண்மையிலேயே இது உள்நாட்டு இனம் உண்டு. இது ஹைப்ரிட்டோ அல்லது வேறு ஏதும் ஜிஎம்ஓ, அதாவது மோடிஃபை பண்ணினது அப்படி இல்லை. இது எங்களோட இலங்கைக்குரிய உள்நாட்டு இனம் உண்டு. ரைட். இந்த கத்தரியை பொறுத்தவரையில் இயற்கையாகவே இதில் நோய் தாக்கம்ங்கிறது குறைவு. சரியா? இப்போ நான் கத்தரியை வந்து பார்க்க இங்கே இதில் வெட்டுக்கிளி நிற்கிது, இது சாப்பிட்றதுக்கு தான் நிற்கிது. அதை பிடிச்சிட்டோம்னா அதை நசிச்சிட்டு அங்கால போட்டுரும். ரைட். அப்போ உள் இதில் நோய் தாக்கங்கிறது மிகவும் குறைவாக இருக்கும். சரியா? ரைட். இப்போ இது திண்ணவேலி கத்தரி கத்தரிங்கிறது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த இன்றைக்கு பூத்த பூ, இதில் ஒரு பூ ஒன்று இருக்குது. இந்த இதில் இந்த பூ பூத்து இது கொட்டிட்டு கீழே விழுந்துட்டு பூ இது. இந்த இஞ்சால இன்னொரு பூ இருக்குது, தெரியுதா? தெரியுதா அந்த பூ? ரைட். இந்த இந்த பூ இருக்குது. ரைட். ஒரு நாளைக்கு இந்த இந்த ஒன்று இருக்குது. சரியா? ஒரு நாளில் இந்த இருக்குது, இது பூ விழுந்துட்டு ஒரு நாளில் நாலு பூ பூத்துருக்கு ஒரு செடியில். சரியா? ஒரு செடியில் நாலு பூ பூத்துருக்குன்னு சொன்னால் இந்த நாலு காயும் வளரும் ஒரு நாளில். ஒரு செடியில் நாலு காய். அப்போ இதில் பத்து செடின்னு சொன்னால் நாற்பது காய் எங்களுக்கு காணும். இது காயும் பெருசாக வரக்கூடியது எங்களுக்கு இந்த கணக்கு காணும். Okay, right. அடுத்தது இதில் இன்னொரு இனம் ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்க. சரியா? இது உள்நாட்டு இனம் இல்லை, இது வேற ஒரு இனம் உண்டு. இது எப்படி எப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதில் இதில் இருக்கிற கொப்பில் இது ஒரு கொப்பிலேயே ரெண்டு பூ மூணு பூ எல்லாம் வரும். கொஞ்சம் கூடுதலாக காய்க்கக்கூடியது. இதுக்கு ரசாயன பசலைகள் போட்டோம்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய காயிற கணக்கே வேறு. இது ரசாயன பசலைகளுக்கு கொஞ்சம் கூடுதலான ரசாயன வளமூட்டிகளுக்கு கூடுதலான உணர்தன்மை உள்ளது. அதனால நிறைய காய்க்கும். நாங்கள் அது பாவிக்கிறது இல்லை, ஆனாலும் இந்த அளவு காய்க்குது. இது ஓகே. இது இந்த நாங்கள் இதுக்கு செய்கிற வேலைக்கு இது காய்க்கிற காய் எங்களுக்கு காணுமா தான் இருக்குது. ரைட். இப்போ கண்டு நாற்று மேடை ஒன்று நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் ஒரு கத்தரி பழத்தில் இருந்து எடுக்கக்கூடிய விதையையோ அல்லது நீங்கள் விதையை வாங்குறீங்கன்னு சொன்னாலோ அதை எடுத்து ஒரு ஒரு பேக் கொண்டில் போட பாருங்கள். பேக் மண்ணை போட்டு அதில் இந்த விதைகளை நாட்டுங்க. இல்லைன்னு சொன்னால் ஒரு சதுரமான ஒரு ரெண்டு அடிக்கு மூன்று அடி ஒரு சதுரமான ஒரு சின்ன மேடை ஒன்று உருவாக்கிட்டு அதில் போடுங்க. நீங்கள் போடைக்க முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், அந்த நீங்கள் போடுற மண் போட்டு கொஞ்ச நாள் காய வச்சு எடுத்து போட்டிங்கன்னு சொன்னால் நல்லது. ஏன்னு சொன்னால் அதில் உள்ள ஃபங்கஸ் தாக்கங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ரைட். ஒன்று. இன்னொன்று நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், அந்த மண்ணில் மேலே ஒரு ஒரு சென்டிமீட்டர் அல்லது அரை சென்டிமீட்டருக்கு தான் மேலால் அந்த விதைக்கு மேலால் மண் போட்டிருக்கணும். அதோட கூட போட்டிங்கன்னு சொன்னால் அந்த விதையால் மேலே வந்து கொள்ள இயலாது. பெரும்பாலான விதைகள் முளைக்கிற தன்மை குறைவாக இருக்கும். சரி, இன்னொரு விஷயம், நீங்கள் உள்ளிக்கரைசல் எடுத்து அந்த நீங்கள் போட்டுட்டு அண்டைக்கு அல்லது அடுத்த நாளைக்கு உள்ளிக்கரைசல் உண்டு அந்த மேடையில் அடிங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த மேடையில் உள்ளிக்கரைசல் அடிச்சிட்டு இருங்க. உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய ஃபங்கஸுகள் இல்லாமல் போயிடும். அதனால் வளரக்கூடிய செடியில் ஃபங்கஸ் வராது. ரைட். அதோட இதை என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த செடி வளர்ந்து ஒரு மூன்றில் அல்லது நாலில், வித்திலையை விட மூன்றில் அல்லது நாலில் விடுற கட்டம் வரும் ஒரு இருபத்தஞ்சு நாள் கணக்கில். அந்த கணக்கில் நீங்கள் அதை பிடுங்கி அதை பிடுங்கி நீங்கள் நாட்ட வேண்டிய இடத்துல நாட்டணும். சரியா? ரைட். நாட்டிட்டீங்க. இப்போ அதுக்கு ஒரு அஞ்சாறு நாள் செல்லும். அதில் வேர் அந்த நிலத்தில் பிடிச்சி அந்த நிலத்தில் வேர் பிடிச்சி அது வாரது அது வரைக்கும் கொஞ்சம் வாடும், அப்படி வரும். அதுக்கு வேணும்னு சொன்னால் குலை குத்தி விடுங்க. ஒரு நிழல், ஒரு சின்ன நிழல் ஒன்று அதுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி குத்தி விடுங்க. அந்த கண்டு வாடாமல் வளர்ந்து வாரது. ரைட். அதுக்கு பிறகு என்ன செய்வீங்கன்னு சொன்னால், அதுக்கு பிறகு இப்போ இருபத்தஞ்சி நாளில் நாட்டு இருப்பீங்க, முப்பது நாளில் அது வேர் பிடிக்க தொடங்கியிருக்கும். ஒரு முப்பத்தஞ்சு நாள் கணக்கில் அதை சுற்றி வர கொத்தி விடுங்க. அதாவது காற்றோட்டம் கிடைக்கிற மாதிரி கொத்தி விடுங்க. அதை சுற்றி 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 கொத்தி விடுங்க. ரைட்டா? எப்படி என்றால் இப்போ இது இது இந்த கண்டில் அடியேன்னு சொன்னால் இந்த கண்டில் இருந்து ஒரு ஒரு இந்த அளவு இடம் விட்டு இப்படி கொத்துங்க. சுற்றி வர வட்டமாக கொத்தி விடுங்க. அதுக்கு காற்றோட்டம் கிடைக்கும். அதில் வேரும் வேர் ஓடுறதுக்கும் இலகுவாக இருக்கும். அந்த கண்டு வளர வலிக்கிடும். சரியா? நீங்கள் வேணும்னு சொன்னால் அந்த நேரம் இயற்கை உரங்களை நீங்கள் அதில் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் செயற்கை உரம் போடுறது நாங்கள் செய்கிறது இல்லை. ரைட். இயற்கை உரங்களை நீங்கள் அதில் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அடுத்த கட்டம் ஏன் கொத்தி விட சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் உரம் போட்டிங்களோ போடலையோ, நீங்கள் கொத்தி விட்டீங்கன்னு சொன்னாலே இது காய்க்கிறதுக்கு வலிக்கிட்டும். நான் இதுக்கு செய்தது உங்களுக்கு இந்த கண்டை பார்க்க இவ்வளோ பெருசாக இருக்குது, இப்படி இருக்குன்னு, இந்த கண்டு இப்போ ரெண்டாவது வருஷமாக காய்க்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஏன்னு சொன்னால் இந்த கண்டு ரெண்டாவது வருஷமாக காய்க்குது. போன மார்கழிக்கு வச்ச போன போன வருஷம் மார்கழிக்கு வச்ச கண்டு அந்த கண்டு நின்று காய்ச்சி ஓஞ்சி பிறகு இதில் எல்லாம் வெட்டி வெட்டி விட்டு இந்த கண்டோட அடியை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வெட்டி வெட்டி விட்டு இப்போ இந்த முறை பிடிச்சி கட்டி விட்டேன் நான், கீழே விழுந்துட்டு பிடிச்சி கட்டிட்டு எல்லாத்தையும் வெட்டி விட்டேன். திரும்ப வளர்ந்து வந்து தான் இந்த காய் வந்திருக்குது. சரியா? ரைட். நான் இதில் காட்டினதில் கட்டாக வந்துட்டு ரைட். வாழை இலையாலாம் கட்டியிருக்கு, வாழை நாரால தான் கட்டியிருக்கிறோம். ரைட். இப்போ இப்படி வளர்ந்து வந்துட்டேன்னு சொன்னால் அடுத்த கட்டம் நீங்கள் இயற்கை இயற்கையான உரங்களை போட்டு இதை வளர்ப்பீங்களா இருந்தால் நான் காட்டுற மாதிரி இது ரெண்டு வருஷத்துக்கு மூன்று வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு எல்லாம் காய்க்கும். நீங்கள் செயற்கையான உரங்களை போட்டு பயன்படுத்துவீங்களா இருந்தால் அந்த கண்டிட தன்மையும் விரைச்சி போய் உங்களுக்கே தெரியும், நீங்களே கதைச்சிருப்பீங்க செயற்கை உரம் போட்டு ப பயன்படுத்துகிறார்கள், அந்த கண்டு அந்த விரைச்சி போயிட்டு அந்த அப்படியான பிரச்சனைகள் வரும். சரி, இப்போ இதே மாதிரி நீங்கள் ஒரு இப்படி ஒரு தோட்டம் ஒன்று வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான நஞ்சு இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. சரி, அதுக்காக தான் இதை பற்றி கதைக்கிறோம். ரைட்.
ஓகே, கணக்கை கதைச்சிட்டேன். நன்றி. கத்தரி நட்டுறது, கத்தரி சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இதை நான் வெட்டி வெட்டி விடுவோம், திரும்பவும் வளர்ந்து காய்ச்சிட்டு இருக்கு. ரைட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு சொன்னால் எங்களோட சேனலில் இருக்கிற மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு இது விருப்பமாக இருக்குமெண்டா மற்றதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.